நித்யத்ரதஷ்ய ஆனந்த ஸ்வஸ்வத பிரம்மலோகம். நித்யத்ரதஷ்ய ஆனந்த சுவாஸ்வத பிரம்மலோகம். இது எழுதி வச்சு கூட படிக்க முடியலைங்க. அந்த பிரம்மலோகம், இந்த பிரம்மலோகம் ரொம்ப ரொம்ப முக்கியமானதுங்க. இந்த பிரம்மலோகத்துக்குள்ள யார் போலாம் அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. ஆம்பளைங்கள் போலாம். ஆம்பளையா பிறந்தவாள்லாம் உள்ள போயிட முடியுமா? ஆம்பளையா பிறந்தாலும் பொம்பளை பிள்ளைய பெத்தவ மட்டும்தான் அதுக்குள்ள போக முடியும். பொம்பளை புள்ள பெத்தது மட்டும் குவாலிஃபிகேஷன் கிடையாது அதுக்குள்ள போக. அந்த பொம்பளை பிள்ளைக்கு 8 வயசுலயே கல்யாணம் பண்ணி வைக்கணும் அப்படிங்கிறது தான் மெயின் கண்டிஷன். உன் இஷ்டத்துக்கு ஏதாவது பெணாத்திக்கிட்டு இருக்காத அப்படின்னு சொன்னீங்கன்னா நான் சொன்னாதானே தப்பு. ஷார்வல் வல்வல்.
11 வயசுக்கு மேல அந்த பீரியட், மென்சஸ் பீரியட் ஆனது குழந்தைகளுக்கு ஸ்டார்ட் ஆயிடும் அப்படின்னு அர்த்தம். அதனால 8 வயசுல கல்யாணம் பண்ணி கொடுன்னு சொல்றது சாஸ்திரம். கௌரீம் ததத் பிரம்மலோகம் ரௌரவந்துரஜஸ்வலாம். அப்படி 8 வயசுல கல்யாணம் பண்ணி கொடுத்தா என்ன கிடைக்கும்னா நித்திய நிரதிசய ஆனந்த சாஸ்வத பிரம்மலோகம்.
பிரம்மலோகம் தோப்பனாருக்கு கிடைக்கும். அந்த பிள்ளைக்கு என்ன லோகம் கிடைக்கும்னு எந்த சாஸ்திரத்திலையும் போடலையோனோ. இப்படி சொல்லிக்கிட்டு இருக்கிற இந்த உலகத்துல 13-14 வயசு பிள்ளைய எக்ஸாம் எழுத வைக்கிறது எவ்வளவு பெரிய விஷயம். எப்பேற்பட்ட விஷயத்துக்கு பெண்களுக்காக சப்போர்ட் பண்ணி கொடுத்துருக்குறாங்க சித்பவானந்தர் பள்ளி. நம்ம கோயம்புத்தூர் கிணத்துக்கடவு கிட்ட இருக்குதாம. அவத்தால தான் ஸ்கூலுக்கு எக்ஸாம் எழுத போன புள்ளைய படிக்கட்டுலயே உட்காந்து எக்ஸாம் எழுதி போட்டு போன்னு சொல்லியிருக்கிறாங்க. என்னத்துக்குன்னு கேட்டா புள்ளைக்கு மென்சஸ் வந்துடுத்து. இப்படி மென்சஸ் ஆவறதுக்கு முன்னாடியே அந்த பொம்பளை புள்ளைய கல்யாணம் பண்ணி கொடுத்தாதான் ஏதோ லோகம் இருக்கே, என்ன லோகம் தெரியல. நித்ய திரதஷ்ய ஆனந்த சுவாஸ்வத பிரம்மலோகம். இப்பேற்பட்ட பிரம்மலோகத்தை தொலைச்சுண்டு அந்த தோப்பனார் புள்ளைய படிக்க அனுப்பிச்சிருக்கன். அமிச்சாலும் பரவாயில்லை, வெளியே வச்சுண்டே எக்ஸாம் எழுத வச்சாலே அப்படின்னு சந்தோஷப்படுறதை விட்டுண்டு கம்ப்ளைண்ட் பண்ணிருக்கன். அம்பி கொடுத்த கம்ப்ளைண்ட்டை இவ எடுத்துட்டு வந்து ஸ்கூல் பிரின்சிபலை சஸ்பெண்ட் பண்ணிட்டார். சித்பவானந்த பள்ளி முதல்வர் இடைநீக்கம். இதுக்குத்தான் நாங்கள் சொல்லிண்டே இருக்கோம், 8 வயசுலயே கல்யாணம் பண்ணி வச்சிருந்தா இந்த பிரச்சனையெல்லாம் வந்திருக்காதானோ. பாருங்க, அயலின்னு ஒரு படம் எடுத்து வச்சிருக்கான் இந்த முத்துக்குமரன். அந்த படத்துல என்ன கதை வருது? ஏஜ் அட்டன் பண்ண புள்ள பள்ளிக்கு போகப்படாது, ஏஜ் அட்டன் பண்ணதும் கல்யாணத்துக்கு ரிட்டர்ன் ஆயிடணும் அப்படின்னு தான் சொல்றார். அம்பி சொல்லலை, அப்படி சொல்றவா கிட்டையெல்லாம் அதெல்லாம் தப்புன்னு அம்பி சொல்லி கொடுத்தான். எவ்வளவு பெரிய தப்பு பார்த்தேலா, நம்ம வேதத்துக்கு எதிரால தம்பி படம் எடுத்திருக்கான். இவெல்லாம் சேர்ந்துதான் இந்த மாதிரியான பிரச்சனையெல்லாம் கிளப்பின்னு இருக்கா. என்ன தப்பு நடந்துருத்துன்னு கேக்குறேன்.
புள்ளைக்கு பீரியட்ஸ், பீரியட்ஸ்னா மென்சஸ். இந்த காலத்துல எல்லாம் மென்சஸ் பீரியட்ஸ்னு மாத்தி மாத்தி சொல்லின்னு இருக்கா. நம்ம என்ன சொல்லணும்? வீட்டுக்கு விளக்கு வீட்டுக்கு தூரம் திட்டாயிட்டா அப்படியெல்லாம் சொல்லி வளர்த்தின்னு இந்த பிரச்சனையெல்லாம் வந்திருக்காதோனோ. நோக்கொரு விஷயம் தெரியுமா? இந்த ஜென்மத்துல பன்னிகளா பிறந்திருக்கிறவாள்லாம் யாருன்னு தெரியுமா? அவளா போன ஜென்மத்துல மனுஷாலா பிறந்தவா. இப்ப பன்னியா பிறந்தவாள்லாம் யாரு தெரியுமானோ? தீட்டுப்பட்டவா டைரக்டா செஞ்ச சாப்பாட்டை டைரக்டா சாப்பிட்டுட்டா. சாப்பிட்ட உடனேயும் அந்த சாபம் பெற்று அடுத்த ஜென்மத்துல பன்னி ஆயிட்டாள். சாபம் என்னன்னு தெரியுமானோ? போன ஜென்மத்துல டைரக்டா சோத்தை சாப்பிட்டதுனால இந்த ஜென்மத்துல சோத்தை டைரக்டா சாப்பிடப்படாதாமா. உள்ள போன சாப்பாடு ப்ராசஸ் ஆகி பிய்யா வருமில்லை, அதைத்தான் சாப்பிடணுமாமா. இதெல்லாம் பகவான் கொடுத்த சாபங்கள். பொம்பளை பிள்ளைங்கன்னா அவளுக்கெல்லாம் சில சாபங்கள் இருக்கும். ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் வச்சுண்டே இருப்போம். அந்த ரெஸ்ட்ரிக்ஷனை மீறதுனால பெண்களுக்கு பாதிப்பில்லை, அந்த வீட்டு ஆண்களுக்கு தான் பாதிப்பு. அதனால தான் இந்த மட ஜென்மங்கள்ட்ட எல்லாம் சொல்லிட்டு இருக்கோம், பொம்பளை பிள்ளைங்களை எல்லாம் படிக்க அனுப்பப்படாதுன்னு. சூத்ராலே படிக்கப்படாதுன்னு தான் சாஸ்திரம் சொல்லிட்டு இருக்கு. இந்த சாஸ்திரத்தை படிக்காத அந்த வெளிநாட்டுக்கார ஆட்சியில் அமைஞ்சதுனால சூத்ராளுக்கெல்லாம் அறிவியல் கல்வி கிடைச்செடுத்தோ. அதனால சாஸ்திரத்தை மீறுற மாதிரியே சம்பிரதாயத்தையும் மீறினுட்டாள். அதனால தான் பிள்ளைய வெளியே உட்கார வச்சதுக்கு சந்தோஷப்படாம கம்ப்ளைண்ட் பண்ண போயிருக்கள். எவ்வளவு பெரிய மனசு பண்ணி இந்த சித் பவானந்தர் பள்ளி பெண்களை படிக்க அட்மிட் பண்ணிட்டு இருக்கிறது. அதுக்கு ஏதோ மேலோட்டமா செத்த ஃபீஸ் தான் வாங்கியிருப்பாள். அதையெல்லாம் தப்புன்னு சொல்லிண்டு ஏதோ இவாள்லாம் போய் கம்ப்ளைண்ட் பண்ணினுட்டாள். ஆட்சியில் இருக்கிறவாளுக்காவது அறிவு வேண்டாமா? இதெல்லாம் ஒரு கம்ப்ளைண்ட்னு கம்ப்ளைண்ட் எடுத்துட்டார். Social media bad bad bad. இதெல்லாம் இந்த சூத்திரம் கையில மொபைல் வந்ததால தான் இத்தனை பிரச்சனையும் வர்றது. யோசிச்சு பாருங்க, நம்மவா சாஸ்திரத்தின் காலத்துல எல்லாம் இந்த சூத்திரவா கையில என்ன இருந்துச்சு? ஒன்லி அவ கையில ப்ரொஃபஷனல் எக்யூப்மெண்ட்ஸ் மட்டும்தான் வச்சுட்டு இருப்பா. அவ விஸ்வகர்மக்களாக இருந்தா அதை சம்பந்தப்பட்ட கருவிகளும், ஒருவேளை MBC பிசியாக இருந்தால் அது சம்பந்தப்பட்ட கருவிகள் சிசர் போன்ற மற்றவா. ஒருவேளை தாழ்த்தப்பட்டவாளா இருந்தா அந்த செருப்பு தைக்கிற ஊசியும் அப்புறம் ஒரு பக்கெட்டு சீமாறு இதெல்லாம் தான் அவ கிட்ட இருந்த எக்யூப்மெண்ட்ஸ். இப்ப இந்த அறிவியல் காலத்திலயும் இந்த திராவிட கட்சிக்கார காலத்திலயும் தான் ஒவ்வொருத்தர் கையிலையும் ஆண்ட்ராய்டு மொபைல் வச்சுட்டு சுத்தின்னு இருக்கார். இப்படியே போறான், கேமரா ஆன் பண்றான், வீடியோ எடுக்கிறான், இப்படியே தட்டுறான், லோகம் முழுக்க போயிடுத்து. இந்த திராவிட ஆட்சியால தான் இவாளுக்கெல்லாம் இது கிடைச்சிருச்சு. யோசிச்சு பாருங்கோ, நம்ம நார்த் இந்தியால எல்லாம் இந்த மாதிரி சம்பவம் நடந்தா வெளியே வருமா?
ஏனுங்க அங்கெல்லாம் வெளியே வராதுங்க, தமிழ்நாட்டில் மட்டும்தானுங்க வரும். இங்கே தான் பெண் குழந்தைகள் படிக்கணும், எல்லாரும் நல்லா படிக்கணும்னு சிஸ்டத்தை டெவலப் பண்ணிட்டு இருக்கோம். படி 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 அப்படிங்கிறதுக்கு மட்டுமே அத்தனை வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். ஒருவேளை அந்த பொண்ணோட அம்மா இவங்க கிட்ட சொன்னதா, அதாவது தனியாக உட்கார வைங்க அப்படின்னு இவங்க அம்மா சொன்னதா இவங்க சொல்கிறாங்கல்ல, இந்த இந்திய சமூகம் எல்லாத்தையும் தனித்தனி தனியாகவே தான் வச்சுட்டு இருந்திருக்குது. அதுக்கு பெயர் தீண்டாமை. கிட்டத்தட்ட இந்த தீண்டாமைக்கு எதிராக மிகப்பெரிய போரை நடத்தி தான் ஒரு அளவுக்கு புரிதலுக்குள்ள நம்ம வந்திருக்கோம். ஆனால் பெண்களுக்கு எதிரான கொடுமை இன்னும் நடந்துக்கிட்டு தான் இருக்கு. ஏஜ் அட்டன் பண்ணுறதாகட்டும், இல்லை மாதம் மாதம் பீரியட்ஸ் ஆகிறதாகட்டும், இது ஒரு மென்சஸ் சைக்கிள். இதை தாண்டி அதை நம்ம பெரிய விஷயமா எடுத்துக்கிறதுக்கு ஒன்றுமே கிடையாது. இதனால கஷ்டப்படுறது அந்த பொண்ணு மட்டும்தான். அந்த பொண்ணுக்கு அந்த 3 நாளுக்கு உடம்பு வலி இருக்கலாம், வயிறு வலி இருக்கலாம், சின்ன சின்ன உபாதைகள் இருக்கலாம். அதுக்கு அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணணுங்கிறது தான் சுற்றி இருக்கிற நமக்கான பொறுப்பாக இருக்கணும். உதாரணத்துக்கு நீங்கள் பஸ்ல எல்லாம் போகிறப்ப வயசானவங்களை பார்த்தா எப்படி நீங்கள் எந்திரிச்சு இடம் கொடுக்குறீங்களோ, ஒரு கர்ப்பமான பெண் வந்தாங்கன்னா அவங்களுக்கு எப்படி எந்திரிச்சு இடம் கொடுக்குறீங்களோ, அந்த மாதிரி டயர்டாக பீரியட்ஸில் இருக்காங்க அப்படின்னு நமக்கு உணர்ந்துட்டோம்னாலே அவங்களுக்கு எந்திரிச்சு இடம் கொடுக்கலாம். அவங்களுக்கு முன்னுரிமை கொடுக்கணுமே ஒழிய அவங்களுக்கு தனி உரிமை கொடுக்கக்கூடாது. ஏன்னா இந்த தனிங்கிறது உரிமை இல்லை, தள்ளி வைக்கிறது. சமூகத்திலிருந்து இதை தள்ளி வை, சமூகத்திலிருந்து அதை தள்ளி வை, இப்படி ஒவ்வொன்றையா தள்ளி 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 வச்சு தான் அத்தனையும் தள்ளி வச்சிட்டோம். இந்த அறிவியல் கல்வி தான் நம்ம தள்ளி வச்சதெல்லாம் அள்ளி கொண்டு போய் குப்பையில போட்டுருச்சு. மீண்டும் நம்ம அந்த குப்பையெல்லாம் பொறுக்கி எடுத்து கொண்டு வந்து எல்லாத்துக்கும் காமிச்சிட்டெல்லாம் இருக்க தேவையில்ல. சித்பவானந்தர் பள்ளி அப்புறம் எப்படி பண்ணும், இப்படித்தானே பண்ணும். ஏன்னா அவளுக்கெல்லாம் ஏதோ ஒரு பிரம்மலோகம் வேணும் அப்படிங்கிற ஆசையில இருக்கிறவா. அது என்ன கர்மம்னு இன்னொரு தடவை படிக்கிறேன், நமக்கு வாயிலையும் வரமாட்டேங்குது. நித்ய திரதஷ்ய ஆனந்த சுவாஸ்வத பிரம்மலோகம். அம்பி நீ சொல்லு, ரொம்ப பெருமையா ஃபர்ஸ்ட் சொன்னீங்களே, இப்ப சொல்லுங்க அது எவ்வளவு கேவலம்னு.
அப்படி 8 வயசுல கல்யாணம் பண்ணி கொடுத்தா என்ன கிடைக்கும்னா நித்திய நிரதிசய ஆனந்த சாஸ்வத பிரம்மலோகம்.
இப்படிப்பட்ட ஆளுங்கெல்லாம் பேசி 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 தான் நம்மளை இவ்வளவு அசிங்கப்படுத்தி வச்சிருக்கிறாங்க. இதுக்கு எதிராக நம்ம எல்லாருமே பேசணும். எனவே நாங்க பேசுறோம், நீங்களும் தொடர்ந்து பேசிக்கிட்டே இருங்க. பேசுவோம், எனவே பேசுவோம் நாள்தோறும். நன்றி, வணக்கம்.